அட்டமா சித்தினா என்ன? தமிழ்ல எட்டுக்கு அட்டுன்னு அர்த்தம் இருக்கு. சித்திகள்லாம் வேற ஒண்ணும் இல்ல, சூப்பர் பவர்ஸா சித்திகள்னு சொல்லுவாங்க. 8 சித்திகளை கொண்டதான் அட்டமா சித்தின்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா அசால்ட்டா நம்ம சித்தர்கள் பண்ணிருக்காங்க. சித்திகளை கொண்டவர் தான் சித்தர்கள் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. முதலாவது அனிமா இருக்கு. அனிமானா தன்னோட உடம்ப அணுவை விட சின்னதாக்குறதா அனிமாவோட சக்தி. ரெண்டாவதா மகிமா இருக்கு. மகிமானா மலையை விட உடம்ப பெருசாக்குறதா மகிமாவோட சக்தி. மூணாவதா லகிமா இருக்கு. லகிமானா காற்றை விட மெலிசாகிறது. அப்ப மெலிசா இருக்கும்போது நம்ம காற்றுல பறக்கலாம், அதுதான் லகிமாவோட சக்தி. நாலாவதா கரிமா சக்தி. கரிமா சக்தி கிடைச்சது அப்படின்னா வந்து இந்த பூமியை விட இந்த உலகத்தை விட நம்ம வந்து வெயிட் ஆயிருவோம். ஏன்னா வந்து யாராலையும் நம்மளை தூக்க முடியாது. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா தோர் படத்துல அந்த சுத்தியை தூக்க முடியாது, அதே மாதிரி நம்ம வெயிட் ஆயிருவோம் நம்ம. அஞ்சாவதா பிராப்தி. பிராப்தி கிடைச்சா வந்து நம்ம மனதை வச்சு எதை வேணா சாதிக்க முடியும். அன்லிமிட்டெட் பவர் அப்படிங்கிற சொல்லலாம் இந்த சக்தியை. ஆறாவதா பிரகாமியம். இந்த சக்தியை வச்சு நம்மளால கூடு விட்டு கூடு போக முடியும். அது மட்டும் இல்லாம நம்மளோட ஆத்மா வெளியே எடுத்து வெளியே ஆஸ்ட்ரல் டிராவல்லாம் பண்ண முடியும். ஏழாவதா பாத்தீங்கன்னா ஈசத்துவம். இந்த சக்தி வச்சு நம்மளால கடவுள்கள் மற்றும் தேவர்கள்லாம் கட்டுப்படுத்த முடியும். எட்டாவதா வசித்துவம். இந்த சக்தி வச்சு நம்மளால பூமியில இருக்கிற அனைத்து ஜீவராசிகளையும் வசப்படுத்த முடியும். இது மாதிரி சித்திகள் இன்னும் நிறைய இருக்குது. திருமூலர் ஐயா கிட்ட 60 கோடி சித்திகள் இருக்குது அப்படின்ட்டு அவரோட புக்ல திருமூலர் கருக்கிட வைத்தியம் 600 அப்படிங்கிற புக்ல அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இது மாதிரி சித்திகள்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா வந்து வள்ளலார் ஐயா வாழும் போது என்னென்ன சித்திகள்லாம் பண்ணார் அப்படிங்கிற குறிப்பை அவரோட புக்ல குறிப்பிட்டிருக்கிறாரு. தேவைப்படுவர் வாங்கி படிங்க, ரொம்பவே நல்லா இருக்கும்.